ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போலவே என்றைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோன்னா நமக்கு உடம்புல எந்த வியாதியும் வராதுங்க. நல்ல ஒரு உடற்பயிற்சியாகவே இருக்கும். கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாத ஒரு நாள்னால் அது இன்றைக்கின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, அறுவடை மட்டும் இல்லை, நாம் இன்றைக்கி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்க்கலாம். வீட்டுக்காக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு 2 ரோ மட்டும் வெண்டை விதை ஊனி வச்சுருந்தோம். அது பறிக்கவே முடியல, அந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கே செடி வந்து இப்போ தான் காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ காய்ங்க. பாருங்க, செடியே குட்டி குட்டியாக இருக்குது, அதுலேயும் நமக்கு வந்து காய் நிறைய வச்சுருக்கு. என் பையன் செடியே சேர்த்து பிடிங்கிட்டு இருக்கான். காயை பறிக்க பறிக்க நாங்கள் கொடுத்துட்டே இருந்துட்டோம். அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒட்டுக்காக வச்சு எங்களால் வீடியோ கவர் பண்ண முடியல. வெண்டைக்காய் பறித்த உடனே கொடுத்து அனுப்பியாச்சு. அதே மாதிரி ஒரு ஒரு காய் பறிக்கும் போதும் அதை தான் கொடுத்து அனுப்பியாச்சு. இந்த பக்கெட் ஃபுல்லும் வந்துருச்சு வெண்டைக்காய், 2 ரோ மட்டுமே. அடுத்து நாம் தக்காளி அறுவடை பண்ணலாம்.
அங்கே இருக்குல்ல
ஒரு தக்காளியே அவ்வளோ பெருசாக இருக்குங்க. வீட்டுக்கு போதுங்கிற அளவுக்கு தக்காளி இருக்குது. இது ஒரே செடி தான், ஒரு செடியிலே இவ்வளோ காய்கள் இருக்குது. பாருங்களேன், ஒவ்வொரு தக்காளியும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கங்கே எங்கேயாவது விதைய தூவி விட்டுருந்தா கூட இதை மாதிரி வந்திருக்கும் போலங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரே செடி தான் பாருங்கள், அது கிளைகள் தான் அது. அடுத்து நம்ம வேண்டாங்கிற அளவுக்கு சொரக்காய். ஆனால் இன்றைக்கி சொரக்காய் வந்து ஒரு 4 தாங்க இருந்துச்சு. ஆனால் சொரக்காய் இல்லாத நாளே இல்லைங்கிற அளவுக்கு காய்ச்சிருச்சின்னு பார்த்துக்கோங்களேன். சொரக்காய் பறித்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பறிக்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய். பாவக்காயை நம்ம பையன்தான் அறுவடை பண்ண போகிறாரு.
பாவக்காய் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு பாவக்காய் கொடியெல்லாம் காலி பண்ணிட்டான் என் பையன். கம்பியில் வேற இந்த பாவக்காயெல்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல். பாருங்க, இடையில இடையில கையை விட்டு
கொடியை பிடிச்சி இழுக்காத. ஐயய்ய, இப்படி தான் பாய் காய் பறிப்பாங்களா?
எந்தவித பராமரிப்புமே இல்லைங்க இங்கிட்டலாம்.
வீடியோலலாம் எவ்வளோ அழகாக பறிக்கிறாங்க.
பாவக்காய், சொரக்காய் இது ஒரு 2 கிலோ பறிச்சோங்க. பறிச்சுட்டு உட்கார கூட நேரம் இல்லைங்க. அடுத்து தண்ணி பாய்ச்சறதுக்காக நம்ம கடல கொல்லைக்கு போயாச்சு. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு இன்றைக்கி நான் இன்னும் ஒரு நாள் பத்தாதுங்க. எப்போதும் இங்கேயே வந்து படுத்துக்கணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. இது இடையில மஞ்சள் கலரில் இருக்குது இல்லையா, அது எல்லாம் உளுந்து உளுந்து அந்த அளவுக்கு ஒன்றும் வரல. எல்லாருக்குமே மஞ்சள் கலரில் இருந்துச்சு. காயெல்லாம் பிடிக்கவே இல்லைங்க. பாதி பேர் அப்படியே ஓட்டிட்டாங்க, பாதி பேர் வந்து மாட்டுக்கு பிடுங்கி வச்சுட்டாங்க. இது வீட்டுக்கு ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தட்டைப்பயிர் போட்டிருந்தோம். ஒரு பக்கம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்த கேப்பில் இந்த தட்டைப்பயிரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சைடில் சாப்பிட்டுக்கிட்டாச்சு. பாருங்க, வரப்பு ஓரத்துலலாம் வெறும் தட்டைப்பயிராக தான் இருக்கும். சாப்பிடாம வந்து தண்ணி பாய்ச்சினா கூட இதெல்லாம் சாப்பிட்டே வயிறை நப்பிக்கலாம். இந்த பச்சையாக இருக்கிறத எடுத்துட்டு அந்த விதைய எதுவுமே பண்ணாமல் அப்படியே பச்சை என்ன வேர்க்கடலை சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே ஒரு ஒரு ஸ்டேஜில் இருக்கும் பாருங்களேன். ஒன்று ஒன்றா நான் பறித்து காமிக்கிறேன் வித்தியாசத்தை. இது நல்லா காஞ்சது. இந்த ஸ்டேஜில் தான் பறித்து அதை காய வச்சு அந்த விதையை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா தேவைப்படும் போது நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பச்சையாக பறித்து அவிச்சு கூட சாப்பிட்லாம். இது எல்லாம் தட்டைப்பயிறு தான்.
கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்கும், அதாவது பழுக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இருக்கிறத வந்து பறித்து அவிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா முத்தின பயிராக இருக்கும். இது பறிக்கும் போதே காமிக்கிறேன் பாருங்கள் வித்தியாசத்தை, சவுண்டு நல்லா கேட்கும். இதெல்லாம் வந்து காய வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். காய வைக்கும்போது அது வெயிலில் நல்லா காஞ்சி வெடித்து அந்த சருகெல்லாம் தனியாக வந்துடும், விதெல்லாம் தனியாக இருக்கும். அதை நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், உடைக்கும் போதே நல்லா சவுண்டு கேட்கும். இந்த பச்சையாக இருக்கிறத உரித்து அப்படியே நம்ம வாயில் போட்டு சாப்பிட வேண்டியதான். தண்ணி பாய்ச்சிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப இருட்டிடுச்சு. போகும்போது தட்டைப்பயிரெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் அவிச்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை அப்படியே வாயில் போட்டுக்க வேண்டியதான். இது அடுத்த நாள். என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கும் ஒரு அறுவடை தான் பண்ண போகிறோம். நாம் இருக்கிற இடத்துல இந்த காய் இல்லாமல் இருக்குமா? இன்றைக்கி என்ன அறுவடை பண்ண போகிறோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க, கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காய் நம்மளை விட்டு போகவே போகாது போலங்க. ஆனால் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு கத்திரிக்காய் பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்றத பார்த்து பார்த்து என்னோடய பையனும் இப்போல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கத்திரிக்காய் காம்புலாம் வெறும் முள்ளுங்க. இருந்தாலும் நம்ம அதை பறித்து தான் ஆகணும், இல்லைன்னா முத்தி வேஸ்ட் ஆகிடும். ஆனால் காய் நல்லா அழகாக இருந்துச்சு. கத்திரிக்காயும் நிறையா தாங்க இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.